ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஹல்லேலூயா. இந்த காலை வேளைக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, உம் இரத்தத்தால் எங்களை கழுவும் அப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். அல்லேலூயா, அல்லேலூயா பாடுவேன், ஆனந்த துனியால் உயர்த்துவேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். நீதியின் கரத்தினால் தாங்கி நடத்துவார். கர்த்தரே என் பெலன், எதற்குமே அஞ்சிடேன். கர்த்தரே என் பெலன், எதற்குமே அஞ்சிடேன். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். யோசுவா மூன்றாவது அதிகாரம் மூன்றும் நான்குமான வசனங்கள். Let's turn our Bibles to Joshua chapter three verses three and four. ஜனங்களை நோக்கி, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியையும் அதை சுமக்கிற லேவியராகிய ஆசாரியர்களையும் கண்டவுடனே நீங்களும் உங்கள் இடத்தை விட்டு பிரயாணப்பட்டு அதற்கு பின் செல்லுங்கள். உங்களுக்கும் அதற்கும் இடையிலே இரண்டாயிரம் முழ தூரமான இடம் இருக்க வேண்டும். நீங்கள் நடக்க வேண்டிய வழியை அறியும்படிக்கு அதற்கு சமீபமாய் வராதிருப்பீர்களாக. இதற்கு முன்னே நீங்கள் ஒருபோதும் இந்த வழியாய் நடந்து போகவில்லை என்று சொல்லி கட்டளையிட்டார்கள். இங்கே நம்ம பார்க்கிறோம், பழைய ஏற்பாட்டிலே யோசுவா அந்த யோர்தானை கடந்து போகிற அந்த வேளையிலே கர்த்தர் சில காரியங்களை சொல்லி அந்த உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு போவதை குறித்து அங்கே சொல்லுகிறார். நீங்கள் நடக்க வேண்டிய வழியை அறியும்படிக்கு என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய சமூகம் நமக்கு முன்பாக போகும் பொழுது கர்த்தர் நம்மை ஜெயத்திற்கு நேராகவே அவர் நடத்துகிறவராக இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழில் பார்க்கிறோம், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாட்டிலே நாம் தேவனுடைய பெட்டிக்கு சமீபமாய் வர இயலாத ஒரு நிலைமையிலே நாம் இருந்தோம். என்றைக்கு இயேசு நமக்காக சிலுவையிலே மரித்தாரோ, we have the grace to draw near to the ark of the covenant. தேவ சமூகத்திலே சேரும் சிலாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். எபிரேயர் நான்காவது அதிகாரம் பதினைந்து பதினாறில், நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்கக்கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவும். Let us draw near to the throne of grace. நம்முடைய சில வேளைகளிலே நாம் அறியாத பாதைகளிலே நாம் நடக்க வேண்டியிருக்கும். இங்கே பார்க்கிறோம், நீங்கள் நடக்க வேண்டிய வழியை அறியும்படிக்கு. ஏன் என்றால் அங்கே கடைசி வசனம் அந்த வார்த்தை சொல்லுகிறது, நான்காவது வசனம் கடைசி பகுதி, இதற்கு முன்னே நீங்கள் ஒருபோதும் இந்த வழியாய் நடந்து போகவில்லை. Sometimes uh, God leads us through a new way where we would not have walked hitherto in our life. இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே ஜீவிய நாட்களிலே நடக்காத ஒரு புதிய பாதையிலே தேவன் நம்மை நடத்தி கொண்டு செல்ல சென்றாலும், we must know that our God always leads us to victory. W M Taylor said like this, let us not limit the Holy One of Israel by supposing that any of our emergencies are too great for him to help us through them. நமக்கு வருகிற பிரச்சனைகளில் ஆண்டவர் நமக்கு உதவ முடியாது என்று சொல்லி இஸ்ரவேலின் பரிசுத்தரை நாம் மட்டுப்படுத்தாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்ம அவரை மட்டுப்படுத்தக்கூடாது என்று சொல்லி டபிள்யூ எம் டெய்லர் அவர் சொல்லியிருக்கிறார். அப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தவான்கள் அந்த பாதையில் சென்று தேவனுடைய அந்த கிருபையை, சகாயம் செய்யும் கிருபையை ருசித்தபடினாலே தான் அவர்கள் அப்படி நமக்கு எழுதி வைத்திருக்கிறார்கள். கர்த்தர் நிச்சயமாக ஆண்டவர் சொன்ன வழிகளிலே நாம் நடக்கும் பொழுது, ஆண்டவருடைய நியமங்களை கை கொண்டு நடக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மை ஜெயத்திற்கு நேராக இந்த ஆண்டிலே நடத்துவார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, எங்களுக்கு ஒருவேளை பாதை புதிதாக இருந்தாலும் நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். You are an omniscient God. You are the God of all knowledge. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. நீர் எங்களுடைய பாதைகளை அறிந்திருக்கிறீர். என் ஆவி என்னில் தியங்கும் போது நீர் என் பாதைகளை அறிந்திருக்கிறீர் என்று நாங்கள் வாசிக்கிறபடி கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். Thou knowest, Lord, our Down sitting and our uprising. Thank you Jesus. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. நீர் எங்களை வழி நடத்தும்படி எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.